Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் பிளாட் பிரித்து சேல் செய்வதற்கு ஏற்ற இடம். மொத்தமாக மூணரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தாங்க. இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். இது போல் லேண்ட் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. திண்டுக்கல் பகுதியில் உங்களுக்கு விவசாய நிலம் மற்றும் வீட்டடி மனைகள் தேவைக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.